பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ம் சையதுனா முஹம்மதின் வ அலா அலி சையதுனா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் வ தம்மிம் பில் கைர் வபிக நஸ்தஈன் யா ஃபத்தாஹ் யா ஃபத்தாஹ் யா ஃபத்தாஹ். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபிஆ. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா. அஃலலு திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு பத்து தடவை. லா இலாஹ இல்லல்லாஹ், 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 லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, அப்போ என்ன பார்த்துட்ருக்கோம்? ஜாது தாலிபீன். ஜாது தாலிபீன்னா என்ன? கட்டுச்சாதம். இது எது சம்மந்தப்பட்ட ஹதீஸுகள்? ஜவாமியுல் கலீம். ஜவாமியுல் கலீம்னா என்ன? விள விளக்கமான பொருள்களை சொ சொல்கிற மாதிரி பேசுறது. இது யாருக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட தனி சிறப்பு? இப்போ அந்த விதத்தில் அந்த அது சம்மந்தப்பட்ட ஹதீஸுகளை நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம்? தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அடுத்து கால நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ன ஹதீஸு? கபுரத். கபுரத் ஹியானத்தன். கபுரத், கபுர அப்படின்னா ஃபேல் ஃபவுல வசனு. கபுர எக்கு புரு அப்படின்னா பெரிதாகி விட்டது. கபீர்னு சொல்கிறல்ல, ஹுவ கபீருன், அது எதுலேருந்து வந்தது தான்? கபுரிலேருந்து வந்தது தான். இப்போ கபுரத் பெரிதாக ஆகிவிட்டது. என்ன பெரிதாக ஆகிவிட்டது? ஹியானத்தன், மோசடியால் பெரிதாக ஆகிவிட்டது. மோசடியால் பெரிதாக ஆகிவிட்டது. எதை சொல்ல வர்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அன் துஹத்திஸ, அன் ஹத்தஸ யுஹத்திஸு, யுஹத்திஸு யுஹத்திஸானி யுஹத்திஸுன, துஹத்திஸு துஹத்திஸானி யுஹத்திஸ்ன துஹத்திஸு. அன் துஹத்திஸ, அன் என்ன செய்யும்?
நாசிபு. அதுக்கு அடுத்து வர்றது மன்சூபு. அன் துஹத்திஸ நீ பேசுவது, நீ பேசுவது.
பேசு
அஹாக்க கவனிக்கிறியா? எழுதுனீங்களா லாஸ்ட் வரைக்கும்? எழுதுங்க மோளா, ஒப்பிடிக்காதீங்க மோளா. ஆ ஆ நீங்களும் மூத்த மூத்த உலமா, மூத்த முத்தாலிம், இந்த அத்தாய் கம்பத்துடைய மூத்த ஆலிம் பெருமக்கள், பெரிய ஹத்தீபா வரக்கூடிய ஆள். ஆமீன் சொல்லுங்கப்பா.
ஆமீன்.
அன் துஹத்திஸ நீ பேசுவது. யாரிடத்துல பேசுவது? அகாக்க உன்னுடைய சகோதரனிடத்திலே நீ பேசுவது. ஹதீசன் ஒரு பேச்சை நீ அவனிடத்துல பேசுற. ஒரு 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 விஷயத்தை என்ன செய்யற அவன்கிட்ட, உன்னுடைய சகோதரனிடத்துல பேசுற. ஹுவ லக்க அவனோ, ஹுவ அவனோ, லக்க உனக்கு, பிஹி முசத்திகுன் நீ சொல்லக்கூடிய விஷயத்தை அவன் உண்மைப்படுத்தியவனாக இருக்கிறான். நீ என்ன சொல்லுறியோ அவன் உன்னுடைய சகோதரனிடத்துல அவன் எப்படி கேட்குறான்?
உண்மை.
உண்மைப்படுத்தியவனாக கேட்குறான். ஆனா ஆனா வ அன்த பிஹி காதிபூன் நீயோ அந்த செய்தியில் பொய் சொன்னவனாக இருக்கும் நிலையிலே. வ வந்து வாவுல் ஹால். வ அன்த பிஹி காதிபூன் நீயோ அந்த செய்தியை கொண்டு பொய் சொன்னவனாக இருக்கின்ற நிலையிலே. அவன் என்ன நினைச்சிட்டான்? நீ சொன்னது உண்மை நினைச்சு உண்மைப்படுத்திக்கிட்டு இருக்கான். ஆனா நீயும் அந்த செய்தியில என்ன செஞ்சிட்டு இருக்கிற? பொய் சொல்ற. இதுதான் என்னது?
மோசடி.
என்ன மோசடி?
பெரிய
பெரிய மோசடி. ஏன்னா உன்னை நம்பி தான் நீ சொல்றது உண்மை நம்பி கேட்டுக்கிட்டு இருக்கான். நீ அவன்கிட்ட போய் கப்சா அடிச்சு விட்டா விளங்குச்சா? ஆஹா, இவங்க வந்து கரெக்டாக சொல்லுவாங்க, அர்ஷத் மௌலாவா அவங்க வந்து கரெக்டாக வந்து என்ன செய்வாங்க, உண்மையான செய்தி மட்டும்தான் பேசுவார், பொய் அவருடைய வாயிலிருந்து வராது, உண்மையை மட்டுமே பேசக்கூடியவர் நினச்சி என்ன செய்கிறான் இந்த அர்ஷது அர்ஷது மௌலாட்ட என்ன செய்கிறான், செய்தி கேட்குறான். என்ன நிலையில
பொய்.
இவர் ஹுவ முசத்திகுன் என்ன செய்கிறார், உண்மைப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் அவரோ என்ன செய்கிறார், அந்த செய்தியில காதிபா இருந்தார்னா இதுதான்
காய் பெரிய மோசடி.
மோசடியால் பெரிதாகிவிட்டது. இது பெரிய மோசடி. உன்னை நம்பி உன்கிட்ட ஒருத்தன் கேட்குறான்னும் போது உன்னுடைய நீ சொல்லக்கூடிய அந்த செய்தியில என்ன இருக்கக்கூடாது, பொய் இருக்கக்கூடாது. பொதுவாகவே பொய் என்பது என்ன இருக்கக்கூடாது, கூடாது. நம்ம ஏற்கனவே படித்தோம். என்ன படித்தோம்? நம்ம படித்தோம் பொய்யை பற்றி. ஈயாக்கவல் கதிப ஃபைனல் கதிப யஹ்தி இலல் ஃபுஜூர் வைனல் ஃபுஜூர யஹ்தி இலன் நார்ன்னு படித்தோம்.
فإن الكذب يهدي وإن
கஃபாபில் மர்இ கதிபன் ஐயு ஹத்திச பிகுல்லி மா சமியா அப்படின்னு படித்தோம். ஒருத்தன் பொய்யன் என்பதற்கு போதுமானது கேட்டதையெல்லாம் பேசுவான், அது உண்மையா பொய்யான்லாம் ஆய்வு செய்யலாம் மாட்டான். புரிஞ்சா?
ஆ புரியுதா? அந்த ஹதீஸ் புரியுதா? மறுபடியும் வாசிக்கிட்டான். கபுரத் ஆ பெரிதாகிவிட்டது. என்ன பெரிதாகிவிட்டது? ஹியானத்தன், மோசடியால் பெரிதாகிவிட்டது. அன் துஹத்திஸ, நீ பேசுவது, அகாக ஹதீசன், உன்னுடைய சகோதரிடத்திலே ஒரு பேச்சை நீ பேசுவது. ஹுவலக, அவரோ உனக்கு, பி முசத்திகுன், அந்த செய்தியை என்னவாக இருக்கிறார்? உண்மைப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். ஆனா வ அந்த பிஹி காதிபுன், நீயோ அந்த செய்தியை கொண்டு பொய் சொல்லக்கூடியவனாக இருக்கின்ற நிலையிலே. விளங்குச்சா? நீ பொய் சொல்லிக்கிட்டு இருக்க. இதுதான் மோசடியில பெரிய மோசடியால் பெரிதாகிவிட்டது. அப்போ அப்படி செய்யக்கூடாதுன்றது தெரியுது. சரி, அடுத்து கால நபியோ சலவாத் சத்தமா சொல்லுங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
கஞ்சனா நம்மெல்லாம் அல் பகீலு மன் துக்கிர்து இந்தஹு ஃபலம் யுசல்லி அலைஹின்னு படிச்சிட்டோம். அதுக்கு பிறகு ரசூல்லாவுடைய பேரை கேட்டால் நினைவு கூறப்பட்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்டா உறக்க சொல்லணும். என்னடா என்னடா? அப்போ கால நபியும்
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
பேசல் அப்துல் முஹ்தகிரு. நல்லா கவனிங்க, நேம வந்து மதுகுடைய ஃபேல், பேச என்பது தம்முடைய ஃபேல். அது என்ன செய்யும்? அதற்கு பிறகு அலிஃப்லாமை கொண்டு மாரிஃபாவாக்கப்பட்ட இஸ்முல் ஜின்ஸுக்கு ரஃப செய்யும். எந்த அடிப்படையிலே? அது ஃபாயில் என்கிற அடிப்படையில். கணக்குச்சா? இப்போ அஃஆலு தம்மு பேச அல் அப்து, ஒரு அடியான் கெட்டவனாகிவிட்டான். ஒரு அடியான் என்னவாயிட்டான்? சொல்கிற வார்த்தைகளை கவனிங்க, எப்படி அர்த்தம் வைக்கிறேன்னு கவனிங்க, வேர்ட்ஸை நோட் பண்ணுங்க, உஸ்தாத் எப்படி அர்த்தம் வைக்கிறேன்னு நோட் பண்ணுங்க. அப்போ தான் நாளைக்கு நீங்கள் அழகாக இஸ்ஹாக்கு அந்த விஷயத்தில் தான் கொஞ்சம் அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிடுறான். பல இந்த ஸ்டோ மோட்டிவேஷன் ஸ்டோரியில் அவசரப்படாதீர்கள் அப்படின்னு ஒரு டாபிக் பேசலாம். கரெக்டாக அழகாக ஒரு ஸ்டோரி சொல்லி கரெக்டாக அந்த ஹதீஸ் சொல்லிட்டான் பாருங்கள். நம்ம எப்படி அர்த்தம் வச்சோமோ அதே மாதிரி கரெக்டாக அர்த்தம் வச்சு சொல்லிட்டான். இதுதான் தேவை. இந்த அப்சர்வேஷன் இருந்தாலே மாஷா அல்லாஹ் நல்லாயிருக்கும். விளங்குச்சா? நம்மளாம் ஒன்றை தத்துவமாக விளங்கி நம்ம சொல்கிறது தத்துவம்னு யாரும் இப்போ கே அந்த வயசு நம்ம இன்னும் அலையலை. நம்ம வந்து ஒரு பெர்னாட் ஷா ஆகலை, நம்ம ஒன்றும் அறிஞர் அண்ணாவாகலை, அல்லது திருவள்ளுவர் ஆகலை, அல்லது விவேகானந்தர் ஆகலை. நான் ஒரு கருத்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் எவனும் கேட்க மாட்டான். பெரிய இவன் இவன் கருத்து சொல்கிறான் அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த வயசு நம்ம இன்னும் அடையலைன்னு சொல்ல வரேன். இப்போ நானே அடையலை, அப்போ நீங்கள் அப்போ நம்ம என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? வேறொரு செய்தியை அதை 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 கேதர் பண்ணி சொல்லணும். அப்போ தான் ஆடியன்ஸ் என்ன செய்வான், அந்த செய்தியை ரசிப்பான். சொல்கிற புரிஞ்சா? இல்லை நினச்சிக்கோவேன், பெரிய அதிக பிரசங்க மாதிரி பேசுகிறான் பாரு.
இதுதான் இந்த மனிதர்களுடைய மெயின் வாய்ஸ். மனிதர்கள் இப்படி தான் இருப்பாங்க. நான் குறைலாம் சொல்லலை யாரையும். நீங்கள் அடுத்து ஒருத்தர் மோட்டிவேஷன் ஸ்பீச் இப்போ ஸ்பீச் மோட்டிவேஷன் ஸ்டோரி சொல்லும் போது ஒரு அழகான ஸ்டோரி, அது தொடர்புடைய ஒரு ஒரு கருத்து, ஒரு இங்கிலீஷ் கோடு, அது கூட சொன்னால் சூப்பராக இருக்கும். ஒரு இங்கிலீஷ் கோடு அதுக்கு படிக்கணும். படிக்கிறதுக்கு ஏகப்பட்ட புக்ஸ் இருக்குது, லைப்ரரியில் இருக்குது. அப்துல் ரஹீம் எழுதின அப்துல் ரஹீம்னு ஒருத்தவங்க எழுதின புக்ஸ் எல்லாம் இருக்குது, வாழ்வில் வெற்றி, இந்த மாதிரி நிறைய புக்ஸ் இருக்குது. வாய்ப்பு இருந்தால் அப்துல் ரஹீம் எழுதின மோட்டிவேஷன்ஸ் புத்தகங்களை ஃபுல்லாக படிங்க. புரிஞ்சா? வெற்றி நமதே, வழுக்கலில் ஊன்றுகோல், இப்படிலாம் நிறைய புக்குகள் இருக்குது. இதெல்லாமே மோட்டிவேஷன் புக்ஸ். வாழ்க்கையில் வெற்றின்றது ஒரு லட்சம் பிரதி வித்துச்சான் ஃபஸ்ட்டு இதுலேயே. புரிஞ்சா? இந்த மாதிரி நிறைய புக்கு. அந்த மாதிரி படிக்கும்போது இன்னும் நமக்கு என்ன செய்யும்? அல்லது சமீப காலத்தில் நிறைய எழுதியிருக்கிறாங்க. புரிஞ்சா? அந்த மாதிரி ஒரு பேசும்போது ஒரு என்ன செய்யும், இன்னும் நம்ம பேசுகிற பேச்சுக்கு என்ன கிடைக்கும், ஒரு இன்னும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்ப்பா, என்னம்மா பேசுகிறான் பாடுறா, அழகாக சொல்கிறான் பாரு அந்த கதையை சொல்லி அதிலிருந்து ஒரு மோரல், மாரலாக சொல்லுவாங்கள்ல, ஒரு கதையிலேருந்து என்ன சொல்கிறது, மாரல் தானே. ஆ, மாரல்னால் என்னது, படிப்பினை. அதுலேருந்து ஒரு அழகான ஒரு படிப்பினை சொல்கிறாரு. பரவாயில்ல, ஒரு அழகான இங்கிலீஷ் கோட் சொல்கிறாரு. நீங்கள் பெரிய பெரிய மோட்டிவேஷன் ஸ்பீக்கருடைய பேச்சை போய் கேட்டு பாருங்கள், அப்படி தான் இருக்கும். கேட்டுருக்கீங்களா? பெரிய பெரிய மோட்டிவேஷன் ஸ்பீச்சோட அப்படி தான் இருக்கும். நீங்கள் அப்படி உங்கள் பேச்சை அமைச்சுக்கிட்டா இன்னும் என்ன செய்யும், என்ன கிடைக்கும், என்ன கிடைக்கும், என்ன இப்படின்டா ரசிப்பாங்க எல்லாரும். சரி வாங்க. பேசல் அப்து, ஒரு அடியான் கெட்டவனாகிவிட்டான். ஏன் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, ஹதீஸ் அர்த்தம் வைக்கும் போது சும்மா என் லூசு மாதிரி ஒரு நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு உட்காந்துருந்தா அர்த்தம் வைக்கும் போது ஒழுங்காக கவனிக்க மாட்டான். பாடம் சொல்லும் போது என்னென்னமோ சொல்கிறது, அப்படி சொன்னால் வேலைக்கு ஆகாது. முதல்ல அர்த்தம் வைக்கும் போது எப்படி அர்த்தம் வைக்கிறாங்க, என்ன யாராவது இதுக்கு போடுறாங்க, இது ஏன் இப்படி அர்த்தம் வைக்கிறாங்க, இதை சிந்திச்சு நம்ம கவனிச்சா தான் நம்ம நல்லா இருப்போம். இல்லை நாளைக்கு போய் நீ நாலு பேருக்கு ஹதீஸ் சொல்லுவ, தப்பு தப்பாக சொல்லுவ, என்ன அஜர்த்து தப்பு தப்பாக ஹதீஸ் சொல்கிறாருன்றவாங்க. இந்த அசிங்கப்படுறதை விட இப்போ ஒழுங்காக கவனித்து கவ அழகாக நீட்டாக இது பண்ணிட்டா நல்லாயிருக்கும். ஏன் இசஹாக்கை புகழ்றேன்னா புகழ்னா அவர் என்ன எனக்கு மாமானா மச்சானா என்ன, அவன் கரெக்டாக இருக்கிற அந்த அந்த பட்டி அது பேர் என்ன, பேச்சு போட்டியில் கூட பத்து பேர் பேசினாங்களே, அந்த லாஸ்ட்டாக ஒரு சீஃப் கெஸ்ட்டு மூணு பேர் செலக்ட் பண்ணாங்களே சித்திக் ஹாஃப்ஸா, அதில் கூட நீ இசஹாக்கை பார்த்தீண்டா ஒரு அஞ்சு ஹதீஸை இபாரத்தோடு சொன்னான்.
சலவாத்து பற்றி என்ன பேசினேன், செம. அந்த அவரே மிரண்டார். யார் அந்த வந்த கெஸ்டே மிரண்டார். என்னடா ஒன்னா சும்பரால இவ்வளோ ஹதீஸ் அவ்வளோ அழகா, ஏன்னா ஒன்னா சும்பரால ஹதீஸ் இப்படிலாம் வாசிச்சு அவ்வளோ அழகா, அவரே ஆச்சரியப்பட்டுட்டார். சொல்லுப்புற இவ்வளோ அழகாக அந்த ஹதீஸ் இபாரத்தை சொல்லி அதுக்கு அழகான முறையில் அந்த அந்த ஜும்லாவுக்கு அர்த்தம் வைக்கிறத பார்த்து அவர், சே இவருக்கு எப்படியாவது நம்ம ப்ரைஸ் கொடுக்காம விட்டுட்டோமே, நாலு ப்ரைஸ் அறிவிக்கலாமான்லாம் என்கிட்ட கேட்டார். அபூபக்கர் ஆஃப்ஸை கொஞ்சம் காமெடி கிமெடி அடித்து ப்ரைஸ் வாங்கிட்டு போயிட்டார் மூணாவது. என்ன ஆனால் இவன் வந்து நீ ஃபஸ்ட்டா, செகண்ட் யார் தௌஃபிக்கு. இசாக்குக்கு அந்த இடத்துல என்ன மேட்ருன்னா அந்த அந்த அழகான அந்த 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 ஹதீஸ் இது என்ன ஆகும்னா இது இப்போ பின்னாடி ரொம்ப பெரிய கை கொடுக்கும். இது இப்படியே கன்னியூ ஆனா சில பேர் என்ன செய்கிறாங்க, அதுக்கு சோம்பேறித்தனம் ஹதீஸ் இபாரத்தெல்லாம் அதை போய் அவன் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், தமிழை சொல்லிட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு. ஸோ இது இதுவும் ஒரு சோம்பேறித்தனம் தான், பேச்சாளர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சோம்பேறித்தனம் இது. நான் ஒன்று விளங்கிக்குவேன், அதுதான் பெருசாக நினைப்பேன், மற்றவங்க வந்து அதை குறைய திருத்தி கொடுத்தா கூட நான் வெக்ஸாகி இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு உட்காந்துருக்கிறவன் ஜெயிக்க முடியாது. ஆஹா இவ்வளோ சொல்கிறாங்களா, அப்போ இதுக்குள்ளே என்னமோ இருக்குது, அப்போ நம்ம இதை திருத்திக்கணும், இதில் எப்போ அப்போ இதை எப்படி சரி செஞ்சு நம்ம இன்னும் பெட்டராக வர்றதுன்னு யோசிக்கிறவன் தான் அறிவாளி. உடனே சொன்னோன்னே மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு ஐயோ வாழ்க்கையை போச்சே இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு உட்காந்துருக்கக்கூடாது. அவனை மட்டும் புகழ்கிறாங்கன்னு அழங்கிடக்கூடாது. எல்லாரும் புகழுக்குரியவர்கள் தான். ஒன்றா சும்பரால் மைக்கை பிடிச்சி பேசுகிறதுக்கெல்லாம் ஒரு கட்ஸு வேணும். உண்மையாகவே நான்லாம் பேசலை. மூணா சும்பரா பேசும்போது எனக்கே கை காலெலாம் நடுங்குச்சு. ஒன்றா சும்பராலே பேசுகிறதுன்றது ஒரு பெரிய பாராட்டிற்குரிய ஒரு விஷயம். என்ன அதுலேயும் இப்போ இந்த வாரத்தில் வந்து தர்பியா வாரம் வாரம் வைக்கிறாங்கல்ல, அதை ரெண்டு பேர் அரபி, ரெண்டு பேர் இங்கிலீஷு, ரெண்டு பேர் தமிழ். அரபியில் வந்து மூணா சும்ரா, இங்கிலீஷில் ரெண்டு பேர் ரெண்டா சும்ரா, தமிழில் ரெண்டு பேர் ஒன்றா சும்ரா. இந்த வாரம் பேர் யார் பேர் வந்து இதில் போர்டில் போடுதோ அவங்க அந்த ரெண்டு இதுலேயும் பேசணும். வார வாரம் வெள்ளிக்கிழமை மக்ரீபுக்கு பிறகு ஹத்தாபா எல்லாருக்கும் நீங்கள் டாபிக் போட்டுருவாங்க. இப்போ எல்லாரும் பேசுகிறீங்க, போட்டாங்களா? ஆ ரெடி ஆகிக்கோங்க, பார்ப்போம். நல்லா நல்லா இதை பயன்படுத்துங்க. ஏன்னா அடுத்து ரெண்டு மூணு நாளில் ஃபுல்லாக பப்ளிக் எக்ஸாமாக வந்ததுனால சரியாக கவனம் செலுத்த முடியாது பேச்சாற்றலுக்கு. அதுவே ஒரு பெரிய லோடு மாதிரி இருக்கும், லாரி மாதிரி, லாரியில் லோடு இறக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த ஒன்றா சும்மாலே உங்கள் பேச்சாற்றலை வளர்த்துக்கோங்க. நீங்களாக ஒன்றை இது கவிதை அந்த மாதிரி நான் சொல்லலை, நீலாம் பாரு அழகாக பேசுகிற, ஆனால் வந்து நீ பாயிண்ட்ஸ் எடுக்க மாட்டுற. அந்த நீயா ஒரு தத்துவமாக கவிதை அப்படின்னு விளங்கிட்டு பேசுகிற, அப்படி பேசக்கூடாது. அதுக்கு இன்னும் அதாவது பாயிண்ட்ஸ் நிறையா இருந்தால் அதில் எக்ஸ் ஜாயிண்டாக அது வந்தால் பிரச்சனை இல்லை. நீ பேசுகிறது அதை தான் பேசுகிற. இப்போ நீ முயற்சின்னு பேசுன, நல்லா இருந்துச்சு, சூப்பராக பேசுகிறாங்கன்னு எல்லோரும் சொன்னாங்க. ஆனால் இருந்தாலும் அங்கே என்ன மைனஸ் அப்படின்னா, நீ பேசுனதே நீ அதை மட்டும் தான் பேசுன, வேறு எக்ஸ்ட்ரா எந்த தகவலுமே அதில் இல்லை, இன்ஃபர்மேஷன். பேச்சாளர் எப்படி இருக்கணும்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினாலும் இன்ஃபர்மேஷனை கொட்டணும்.
எவ்வளோ செய்திகள் அவர் படிச்சிருக்காரு பாருங்க. அப்பா என்ன செய்திகள். அப்போ அந்த கதை எதுக்கு சொல்கிறது அப்படின்னா அது நம்மளை ஊக்கப்படுத்துறதுக்கு. புரிஞ்சா? ஆமாம், இவர் பெரிய இந்த தத்துவமாக சொல்லிட்டு போயிடுவார், இவர் தத்துவ மேதைன்றுவாங்க. உலகம் அப்படி தான் இருக்குது. புரிஞ்சா? நீ நல்லா பேசுன, ஆனால் அந்த மாதிரி நீ சேர்க்கணும். புரிஞ்சா? கிடைக்கிற வாய்ப்பை நம்ம ஆர்வமாக ஒரு வாய்ப்பை கேட்குறோம், அந்த வாய்ப்பை வந்து பொன்னான வாய்ப்பை கரெக்டாக அடிக்கணும், பயன்படுத்தணும். ஜும்மாவுக்கு ஒரு நாள் வாய்ப்பு கேட்டேன், ஞாபகம் இருக்கா? எல்லாரும் உனக்கு வாய்ப்பு கொடுக்க மறுக்கிறாங்க, ஆனால் நான் உனக்கு வாய்ப்பு கொடுத்தேன் ஜும்மாவில் பேசுகிறான்டேன், ஆனால் நீ சரியாக ப்ரிப்பேர் பண்ணி பேசலை. காரணம் வந்து அந்த ப்ரிப்பரேஷன் சரியாக இல்லை. அந்த ஒவ்வொரு மேடை ஒவ்வொரு வாய்ப்பையும் வந்து அப்படி பயன்படுத்தினா மாஷா அல்லாஹ் நல்ல ஒரு பேச்சாளராக நம்ம உருவெடுக்கலாம். நல்ல அல்லாஹ் வந்து கண்ணியத்தையும் கொடுப்பான், என்ன செய்வான், மாலும் கிடைக்கும். என்ன சஃபான்? ஆ ஒரு பேச்சு நான் வந்தா வா, நான் வந்து உங்கள் மேடையில் பேசணுன்னா எனக்கு ஒரு எட்டாயிரரூவா கொடுத்தா தான்ப்பா வருவேன். சிம்பிள். பத்தாயிரரூவா கொடுத்தா தான் நான் வந்து பேசுவேன். ஒரு மணி நேரம் ஸ்பீச்சுக்கு பத்தாயிரரூவா. பத்து மேடை எழுதுனா எவ்வளோடா? ஒரு லட்ச ரூபா. முழு போகாதா? பத்தாதா? அதுக்காக பணம் சம்பாதிக்கிறதுக்காக பேசுங்கன்னு சொல்லலை. அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்ம நீயத்து அதுவாக இருக்கக்கூடாது. நம்ம பேசுகிறது மூலிமா நாலு பேருக்கு என்ன கிடைக்கணும்? ஹிதாயத்து கிடைக்கணும். அதுதான் நம்ம நோக்கம். ஆனால் அல்லாஹு தஆலா ரிசுக்கும் என்ன செய்வான்? கொடுப்பான், வாசியாக கொடுப்பான். ரிசுக்கன் வாசியா. ஆ சரி, எக்ஸ்ட்ரா கலாம் போயிடுச்சு, வாங்க மேட்ருக்கு. அப்போ என்ன சொல்கிறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? பிஅசல் பிஅசல் அப்து. என்ன அர்த்தம்? ஒரு அடியான் கெட்டவனாகி விட்டான். எப்படிப்பட்ட அடியான்? அல் முஹ்தகிரு. முஹ்தகிருனா பதுக்கல் செய்யும், பதுக்குவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, மற்றவனுக்கு கொடுக்காம என்ன செய்யறது? பதுக்கிறது. அப்படின்னா என்னது? பஞ்சமான காலங்களில் உணவுப் பொருட்களை பதுக்கி வச்சு விலை ஏறுவதை எதிர்பார்த்து விலை ஏறும்போது அதிக விலையில் விற்பது. இப்படி விற்கும் போது மக்களுக்கு என்ன ஆகும்? சிரமத்துக்கு உள்ள ஆளாகுவாங்க. இப்படி பதுக்கி வைக்கிறவன் மனிதர்களில் என்னவான அடியார்களில் கெட்டவன் ஆகிவிட்டான். கெட்டவன். அடுத்து இன் அர்ஹசல்லாஹு அல்லாஹு தாலா மலிவாக்கினால், அல்லாஹு தாலா இன் அர்ஹசல்லாஹு அல் அஸ்ஆர, அல்லாஹு தாலா விலைகளை மலிவாக்கினால் ஹசின கவலைப்படுகிறான். விலையை என்னவாக்கினா? மலிவாக்கினால் அல்லாஹ் என்ன செய்கிறானா? கவலைப்படுகிறான். வ இன் அகுலாஹா, விலையை உயர்த்தினால் ஃபரிஹ சந்தோஷப்படுகிறான். என்ன அர்த்தம்?
என்னம்மா அல்லாஹ் என்ன செய்கிறான்? இன் அர்ஹசல்லாஹு, அல்லாஹ் விலைகளை மலிவாக்கினால் என்ன செய்கிறானா?
அல்லாஹ் மலிவாக்கி மலிவாக்கி
கவலைப்படுகிறான். ஆ ஒயின் அகலாகா, விலையை உயர்த்தி விட்டால் சந்தோஷப்படுகிறான். ஏன் அப்படி? என்ன காரணம்? என்ன காரணம் அர்ஷது? இல்லை ஏன் இது இப்படி சொல்கிறாங்க?
விலை கம்மியாச்சுன்னா பொருட்கள் வாங்க மக்கள் அதிகமாக போவாங்க சந்தைக்கு.
ம்
அதுக்காக அல்லாஹ் மறந்தாங்க, ஜாஸ்தியாக போவாங்க சார், விலை கம்மி வாங்க போகலான்னு.
ம்
அது அல்லாஹ் கவலைப்படுவாங்க சார். விலையை உயர்த்தினா யாரும் வாங்க போக மாட்டாங்க. அதனால
அல்லாஹ் துவா கேட்பாங்க.
அர்ஷது, இந்த ஹதீஸுக்கு என்ன விளக்கன்றதை நீங்கள் சஃபானு பார்த்துட்டு வாங்க. இந்த ஹதீஸுக்கு, இந்த ஹதீஸ் வந்து மிஷ்காத்தில் வருது. இந்த ஹதீஸுக்கு என்ன விளக்கம், ஏன் இப்படி சொன்னாங்க அப்படின்றத அடுத்த கிளாஸில் நீ சொல்லு. ஆ அடுத்து கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆ லா யதுஹுலுல் ஜன்னத, என்ன அர்த்தமா?
ஸல்லல்லாஹு லா யது
சொர்க்கத்தில் நுழைய மாட்டான்.
சொர்க்கத்தில் நுழைய மாட்டார். கத்தாத்துன், கோல் மூட்டுபவன்.
கோல் மூட்டுவான்.
கத்தாத் அப்படின்னா என்ன அர்த்தம்? கோல் மூட்டுபவன். லா யதுஹுலுல் ஜன்னத கத்தாத்துன், கோல் மூட்டுறதை நம்ம நேற்கனவே நேற்று அதை பற்றி சொன்னோம். கோல் மூட்டுறது பற்றி உதாரணங்களை வச்சு நம்ம என்ன செஞ்சோம்? விளக்கணும். ரெண்டு பேர் எப்படி சேர்த்து வைக்கிறது, ரெண்டு பேர் எப்படி பிரிக்கிறதுன்னு மரிஷது அரிஷது முகமதை வச்சு நம்ம உதாரணத்தை நேற்று நம்ம சொல்லிட்டோம். அப்போ கோல் மூட்டுவது என்பது, கோல் மூட்டக்கூடியவன் என்ன செய்ய மாட்டான்? சொர்க்கத்திலே நுழைய மாட்டான். அடுத்து
லா யதுகுலுல் ஜன்னத காத்தி
லா எதுஹுலுல் ஜன்னத்து காத்தியோன். யார் யாரு? காத்தியோர் ரஹீம்ங்க. காத்தியோர் ரஹீம் யாரு? நீ தான் ஹதீஸை பேசுன. காத்தியோர் ரஹீம், ரஹீம்னா என்ன?
இரகம்.
ரத்த பந்த உறவுக்கு என்ன சொல்லுவோம்?
துண்டிக்கிறேன்.
ஆ மறந்துட்டியா? அதுக்குள்ளேயே ஹதீஸ் மறந்துருச்சு. அல்லாஹ் அக்பர், இப்போ தான் உன்னை புகழ்ந்துக்கிட்டு இருந்தேன். லா எதுஹுலுல் ஜன்னத்த, ஜன்னத்து, லா
எதுக்குள் ஜன்னத்து.
ஜன்னத்துவா ஜன்னத்தை வருமா? ஜன்னத்தை. லா எதுஹுலுல் ஜன்னத்தை, சொர்க்கத்தில் நுழைய மாட்டார். யார் நுழைய மாட்டார்? காத்தியோன். கத்தஅ யக்தஉ கத்தஅன் ஃபஹுவ காத்தியோன். காத்தியோனா என்னது? துண்டிக்கக்கூடியவன். இரத்த பந்த உறவை துண்டிக்கக்கூடியவன் எங்க நுழைய மாட்டான்? சொர்க்கத்துக்குள் நுழைய மாட்டான். அப்ப சொர்க்கத்துல யார் நுழைய மாட்டா? கோல் மூட்டுவன் சொர்க்கத்திலே நுழைய மாட்டான். லா யதுகுலுல் ஜன்னத்த கத்தாத்துன், லா யதுகுலுல் ஜன்னத்த காத்தியோன். அடுத்து லா யுல்தகுல் முஃமினு,
முஃமின் கொத்தப்பட மாட்டான்.
ஒரு முஃமின் கொட்டப்பட மாட்டான். ஒரு முஃமின் கொட்டப்பட மாட்டான். மின் ஹுஜ்ரின் வாஹிதின்,
ஒரே புற்றிலே
ஒரே பொந்திலிருந்து, மர்ரத்தைனி இரண்டு முறை.
இரண்டு முறை.
எப்படி? ஒரு முஃமினு கொட்டப்பட மாட்டான். மின் ஹுஜ்ரின் வாஹிதின், ஒரே பொந்திலிருந்து, மர்ரத்தைனி இரண்டு முறை. அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஒரு தடவை ஒரு மிஸ்டேக்.
ஒரு தடவை ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டான் அப்படின்னா மறுபடியும் அதே மிஸ்டேக்கை ஒரு முஃமின் என்ன செய்ய மாட்டான்? ஒரு முறை செஞ்சது தப்புன்னு அவன் கொட்டப்பட்டுட்டான், இது தப்புப்பா, இப்படி செய்யக்கூடாதுப்பா அப்படின்னு அவன் என்ன செய்யப்பட்டான்? அறிவுறுத்தப்பட்டுட்டானா? உண்மையான முஃமினா இருந்தால் என்ன செஞ்சிருவான்? உஷாராயிருவான். அடுத்து மறுபடியும் அதே தப்பை என்ன செய்ய மாட்டான்? செய்ய மாட்டான். சொல்ல புரியுதா? அப்போ அதை தான் இந்த கருத்தில் சொல்கிறாங்க. லா யுல்தகுல் முஃமினு, ஆ ஒரு முஃமின் என்ன செய்யப்பட மாட்டான்? கொட்டப்பட மாட்டான். ஆ மின் ஹுஜ்ரின் வாஹிதின், என்ன அர்த்தம்? ஒரே பொந்திலிருந்து கொட்டப்பட மாட்டான். ஆ மர்ரத்தைனி, அப்போ ஒரு தடவை ரெண்டு முறை. அப்போ ஒரு தடவை அவனுக்கு வந்து ஒரு மிஸ்டேக் நடந்து அவனுக்கு திருத்தி கொடுக்கப்பட்டு விட்டால் மீண்டும் அதே தவறு அவன் என்ன செய்ய மாட்டான்? செய்ய மாட்டான், உஷாராயிருவான். அவன் தான் ஒரு முஃமின். அடுத்து கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யதுஹுலுல் ஜன்னத, ஜுஹ்ருன்னு போட்டிருக்கா? ஹுஜ்ருன்னு போடல, ஜுஹ்ருன்னு போட்டிருக்கு. ஆ ஜுஹ்ரின் வாஹித். அடுத்து லா யதுஹுலுல் ஜன்னத, சொர்க்கத்தில் நுழைய மாட்டார், சொர்க்கத்திலே நுழைய மாட்டார். மண் யார்? லா யமனு ஜாருஹு பவாயிகுஹு, என்ன அர்த்தம்? எவருடைய அண்டை வீட்டார், எவருடைய அண்டை வீட்டார் பவாயிகஹுனா அவருடைய தீங்கையிலிருந்து, தீங்கு, பவாயிக்குனா என்னது? தீங்குன்னு அர்த்தம். எவருடைய அண்டை வீட்டார் அவரின் தீங்கிலிருந்து அச்சமற்று இருக்க மாட்டாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார். எப்படி? லா யதுஹுலுல் ஜன்னத்தை, சொர்க்கத்திலே நுழைய மாட்டார். மண் ஒருவர், எந்த ஒருவர்? லா யமனு ஜாருஹு, அந் அந்த மனிதருடைய அண்டை வீட்டார் அச்சமற்றவராக இருக்க மாட்டார். எதை விட்டு அச்சமற்றவராக இருக்க மாட்டார்? பவாயிகஹு, அவருடைய தீங்கை விட்டு அவருடைய அண்டை வீட்டார் அச்சமற்றவராக இருக்க மாட்டாரோ அவர் என்ன செய்ய முடியாது?
சொர்க்கத்தில் நுழைய முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ அர்ஷத் இருக்கான், அர்ஷதுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்கிறாங்க, அண்டை வீட்டார். அண்டை வீட்டாருக்கு அரபியில் ஜார். இப்போ அர்ஷது எப்போ சொர்க்கத்தில் நுழைவான்னா என்னது, அர்ஷது மூ அர்ஷதின் மூலமாக அவனுடைய அண்டை வீட்டுக்காரனுக்கு எந்த தீங்கும் ஏற்படக்கூடாது. அந்த தீங்கை விட்டு அவன் அச்சமற்றவராக இருக்கணும். பரவாயில்ல, அர்ஷத் பாய் தான் நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கார், நம்ம நிம்மதியாக இருக்கலாம், அவர் மூலியமாக நமக்கு எந்த இடைஞ்சலும் வராது அப்படின்னு அவன் அச்சமற்றவனாக இருக்கணும். அப்போ தான் இவன் என்ன செய்ய முடியும்?
சொர்க்கத்தை நுழைய
அல்ல, அர்ஷத் பெரிய ஆபிதாக இருக்கிறார், அஞ்சு வக்து தொழுவார், தஹஜ்ஜத் தொழுவார், எல்லாம் தொழுவார், பெரிய சூஃபி அவுலியா. ஆனால் வந்து இவர் மூலியமாக யாருக்கு இடைஞ்சல் வந்துக்கிட்டே இருக்குது?
அண்டை விட்டு
அண்டை வீட்டுக்காரனுக்கு ஒரே வந்து குடைச்சல் தான், பிரச்சனைகள். ஏதாவது ஒன்று என்ன செஞ்சுக்கிட்டே இருக்காப்புல, ஒரு பயமுறுத்திக்கிட்டே இருக்காப்புல, நோண்டிக்கிட்டே இருக்காப்புல. அப்படின்டா யார் சொர்க்கத்தில் நுழைய முடியாது? அப்போ அண்டை வீட்டாருடைய ஹக்குன்றது ரொம்ப முக்கியமானது. நல்லா கவனிச்சியா? நம்ம மூலியமா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு எந்த இடைஞ்சலும் என்ன செஞ்சிடக்கூடாது, வரக்கூடாது. அதனால தான் ஹதீஸில் வருது, நீ வயிறார புசித்து உன் அண்டை வீட்டுக்காரன் பசியோடு இருக்கக்கூடாது. அண்டை வீட்டுக்காரன் பசியோடு இருக்கிற போது நீ என்னவா இருக்கக்கூடாது,
வயிறார சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. உனக்கு இருக்கிற அவன் பசியோடு இருக்கானா, சால்னா வச்சிருக்கிற, உனக்கு மட்டும்தான் இருக்குது, பரவாயில்ல, நீ என்ன செஞ்சிரு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி எக்ஸ்ட்ராக்கி அவனுக்கு கொடு அப்படின்றாங்க. நீ நல்லா பிரியாணி நல்லா மூக்கு முட்டை சாப்பிட்டுட்டு அவன் பாவம் ஏழை வயிறு ஒட்டி கிடக்கிறான். இன்னும் சொல்கிறாங்க, என்ன செய்யக்கூடாது, அவங்கள ஏக்க பார்வையை உருவாக்கிடக்கூடாது. சில புரிஞ்சா, ஒன்று நீ பிரியாணி ஆக்குறியா, என்ன செஞ்சிடணும், கொஞ்சம் அவங்களுக்கு எடுத்து கொடுத்துடணும். நீ நல்லா இங்கே பிரியாணி கறியும் சோறுமா டெய்லியும் அடித்து நெய் சோறுலாம் சாப்பிட்டு அவங்க பாவம் ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலி அப்படின்டா அவங்க ஏக்க பார்வை படுற மாதிரி நீ இருக்கக்கூடாது. அது அண்டை வீட்டாருக்கு செய்ய வேண்டிய ஹக்கு இல்லை. இல்லைங்களா? அப்போ என்ன சொல்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா யதுஹுலுல் ஜன்னத ஆ யஅமனு ஜாருஹு பவாயிகஹு. என்ன அர்த்தம்? சதா என்ன அர்த்தம்?
சுவனத்தில்
லா யதுஹுலுல் ஜன்னத என்ன அர்த்தம்? சுவனத்தில் நுழைய மாட்டார். யாரு? மல்லா யஅமனு ஜாருஹு பவாயிக, எவருடைய அண்டை வீட்டார்
அவருடைய தீங்கில்
அவருடைய தீங்கிலிருந்து அச்சமற்று இருக்க மாட்டாரோ அவர் என்ன செய்ய மாட்டாரு?
சொர்க்கத்திலே நுழைய மாட்டார். விளங்குச்சா? அப்போ அப்போ நம்ம மூலியமாக அண்டை வீட்டாருக்கு என்ன ஏற்படக்கூடாது? சையது முகமது எந்த நோவினையும் ஏற்படக்கூடாது. அவங்க நிம்மதியாக இருக்கும். ஆஹா, சையது முகமது வீட்டு பக்கத்தில் நான் குடியிருக்கிறேன், நிம்மதியாக இருக்கும். அவன் அவ்வளோ நல்ல மனிதர், என்ன செய்வார், ரொம்ப ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு அவர் இருக்கணும்.